கொழுப்பான பொருட்கள் சரீரத்திற்கு கெடுதலை விளைவிக்குமோ இதயத்திற்கு ஆபத்தாய் இருக்கும். அதுபோல பெருமை என்பது நம்மளுடைய மனதிற்கு, நம்முடைய உயிருக்கு ஆபத்தாய் இருக்கிறது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இரண்டு நாளாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம். ஒரு மனிதனின் பாவம் இச்சையில் தொடங்குகிறது. அது முடிவடையும் போது அது கர்த்தரிடத்தில் போய் நிற்கிறது. பாவத்தின் உச்ச நிலை என்றால் அது கர்த்தருடைய சந்நிதியில் நுழைவது, கர்த்தருடைய காரியத்தில் கை வைப்பது. பாவத்தை முற்றிலும் ஒழித்து விட்டால் நாம் முதல் வகுப்பில் படிப்பு சேர்வது போல. அதன் பின்பு இன்னும் பரிசுத்தமாகுதலின் பல நிலைகள் இருக்கிறது. அதனால் பாவத்தை விட்டு ஒழிப்பதை மிகப்பெரிய சாதனையாக நினைத்துக் கொள்ளக்கூடாது. பாவம் இல்லாமல் வாழ தொடங்கிவிட்டோம் என்றால் அது ஒரு சாதாரண மனநிலை. அதற்கு மேல் பரிசுத்தமாகுதல் என்ற காரியங்கள் இருக்கிறது. பூரணத்துவத்துக்குள் கடந்து போதல் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த பூரணத்துவத்துக்குள் போக வேண்டும். முதலில் பாவத்தையே விட்டு ஒழிக்காமல் இருந்தால் அது மிகப்பெரிய கொடுமையான நிலை. அதனால் எந்தவித பாவமும் நம்மிடத்தில் இல்லாதபடிக்கு நம்மை காத்துக் கொள்வோம். இந்த இந்த செய்தியில், அதாவது அமசியா ராஜாவுக்கு பின்பாக அவரது குமாரனான உசியா பதினாறாவது வயதில் ராஜாவாக்கப்பட்டார். யூதா ஜனங்கள் அவரை ராஜாவாக்கினார்கள். அப்பொழுது உசியா ராஜா ஐம்பத்தி ரெண்டு வருடங்கள் தேசத்தை அரசாண்டு நற்காரியங்களை கர்த்தருக்கு பிரியமாய் நடந்து கொண்டார். ஆனால் அவருடைய முடிவு காலம் எப்படிப்பட்டதாய் இருந்தது, அதை குறித்து நாம் சற்று ஆராய்ந்து பார்ப்போம். உசியா ராஜாவின் தாயின் பேர் எக்கோலியாள். ஆசாரியனாகிய சகரியாவின் நாட்களில் கர்த்தருக்கு மிகவும் பிரியமாய் நடந்து நற்காரியங்களை நடப்பித்தார். எதிரிகளோடு, அதாவது பெலிஸ்தரோடு, அம்மோனியரோடு, அரபியர் சிலரோடு, மெகுனியரோடு, இவர்களோடெல்லாம் யுத்தம் செய்து வெற்றி பெற்றார். ஏலோதை கட்டினார். எருசலேமில் கோபுரங்களை எல்லாம் கட்டினார். இப்படி நற்காரியங்களை எல்லாம் உசியா ராஜா செய்து வந்தார். அம்மோனியர்கள் யூதாவுக்கு காணிக்கைகளை கொண்டு வந்து கொடுத்தார்கள். இப்படியெல்லாம் நடந்தது. இப்படி இருக்க உசியா ராஜா அவர் வெள்ளாண்மை பிரியராய் இருந்தார். அவர் வெளிநிலங்களையும் பள்ளத்தாக்குகளிலும் அதிகமான விவசாய காரியங்களை செய்தார். விவசாயம் செய்தார். திராட்சை தோட்டங்களை நாட்டினார். மலைகளிலும் மலை பிரதேசங்களிலும் நன்றாக விளையக்கூடிய நிலங்களிலும் பயிர் வகைகளை செய்தார், பயிர் செய்தார். விவசாயத்தில் மிகவும் ஆர்வமாய் இருந்தார். அதிகமான வேலையாட்களை வைத்து வெள்ளாண்மை பிரியராய் இருந்து அதிக விவசாய காரியங்களை செய்தார். இப்படியாக உசியா ராஜா மிகவும் ஆஹ் நல்ல காரியங்களை செய்து வந்தார். சமவெளிகளிலும் கோபுரங்களை கட்டினார். மலைகளிலும் பயிரிடும் நிலங்களிலும் கோபுரங்களை கட்டி ஜனங்களை, அதாவது வேளாண்மை செய்கிற ஜனங்களை, வேலைக்காரர்களை அமர்த்தினார். இப்படியாக பல நற்காரியங்களை செய்து வந்தார். கர்த்தருக்கு பிரியமாய் அவர் நடந்து கொண்டு அவர் தன்னில் பலப்படும் வரைக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினால் நிறைந்திருந்தார். அவர் நல்ல வழிகளிலேயே நடந்தார். கர்த்தர் சகல ஆசீர்வாதங்களாலும் அவரை நிரப்பினார். உசியா ராஜா பலப்பட்டார். அவர் பலப்படும் வரைக்கும் கர்த்தரை தேடினார். எனக்கு இந்த காரியங்கள் நடக்க வேண்டும், எதிரிகளிடம் வெற்றி பெற வேண்டும், தேசம் சுபிட்சமாக வேண்டும், இப்படி எல்லா காரியங்களும் நடந்து முடியும் வரைக்கும் அவர் கர்த்தரிடத்தில் பிரியமாய் நடந்து கர்த்தரிடத்தில் தாழ்மையாய் இருந்தார். கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை தேடி செய்தார். அதன் பின்பு அவர் நன்றாக பலப்பட்ட பின்பு தேசமெங்கும் சமாதானமும் செழிப்பும் நிறைவாய் இருக்கும் போது அவர் கர்த்தரை விட்டு பின்வாங்கி கர்த்தருக்கு விரோதமான செயல்களை செய்ய தொடங்கினார். அப்பொழுது உசியா ராஜா எல்லாரும் செய்வதை காட்டிலும் ஒருபடி மேலாக சென்று தேவாலயத்திற்குள் சென்று பரிசுத்த ஸ்தலத்தில் நின்று கொண்டு நான் தூபம் காட்டுவேன் என்று போய் நின்றார். இது மகா பெரிய பாவமாய் இருக்கிறது. அபிஷேகம் பண்ணப்பட்ட ஆசாரியர்களை தவிர கர்த்தருக்கு முன்பாக சென்று தேவாலயத்திற்குள் அந்த பலிபீடத்தின் பிரகாரம் இருக்கிற அந்த பிரகாரத்தில் மட்டுமே, பலிபீடம் இருக்கிற பிரகாரத்தில் மட்டுமே நாம் இருக்க வேண்டும். அதாவது அபிஷேகம் பண்ணப்படாதவர்கள், அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் மட்டுமே திரைச்சீலையின் வழியாக பரிசுத்த ஸ்தலத்திற்குள் சென்று அங்கு போய் தூப பீடத்தில் தூபம் காட்ட முடியும். அதனால் இந்த காரியத்தை கவனிக்க வேண்டும். அந்த திரைச்சீலையை தாண்டி மற்றவர்கள் வரக்கூடாது என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். அப்படி கர்த்தருடைய சட்டத்தை மீறி கொண்டு உசியா ராஜா நேராக தூப பீடத்திற்கு அருகே சென்று விட்டார் தூபம் காட்டுவதற்கு. அப்பொழுது ஆசாரியராகிய சகரியாவும் அவரோட கூட எண்பது பராக்கிரமசாலிகள், அதாவது ஆசாரியர்கள், அவர்கள் உள்ளே பிரவேசிக்கக்கூடிய தகுதி பெற்று அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள், அவர்களும் பரிசுத்த ஸ்தலத்திற்குள் நுழைந்து அவரை தடுத்து போடுகிறார். உசியா ராஜாவை குறுக்கே நின்று தடுக்கிறார்கள். நீர் இந்த காரியத்தை செய்யக்கூடாது என்று எதிர்த்து நிற்கிறார்கள். ராஜா என்று பார்க்கவில்லை. நீர் செய்கிற காரியம் அபத்தமானது, கர்த்தருக்கு பிரியமில்லாதது, அபிஷேகம் பண்ணப்பட்ட ஆசாரியர்கள் மட்டுமே இந்த காரியத்தை செய்ய வேண்டும், நீங்கள் செய்யக்கூடாது என்று அவர் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் உசியா ராஜா மிகவும் கோபம் கொண்டு நான் தூபம் காட்டியே தீர்வேன் என்று முன்னோக்கி செல்கிறார். இப்படி செல்லும் பொழுது அந்த நேரத்தில் இவர்கள் தடுத்து நிறுத்தி கொண்டே இருக்கிறார்கள். அந்த சமயத்தில் கர்த்தருடைய கோபம் வெளிப்பட்டது. கர்த்தரோடு கர்த்தர் அடித்தார். உடனே அந்த பிரதான ஆசாரியரும் அங்கிருந்த ஆசாரியர்கள் கண் முன்பாகவே அவர்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே உசியாவின் நெற்றிகளில் குஷ்டரோகம் வர தொடங்கியது, லெப்பர்சி வர தொடங்கியது. அது அப்படியே தோள்கள் எல்லாம் குஷ்ட வியாதியாய் மாறத் தொடங்கியது. இதை பார்த்ததும் அவர்கள் உடனே ராஜாவை வெளியே தள்ளுவதற்கு முயற்சி செய்தார்கள், வெளியே அனுப்ப முயற்சி செய்தார்கள். ராஜா கர்த்தரால் அடிக்கப்பட்டதும் தன் நிலை மறந்து அவரும் வெளியே ஓடிவிட வேண்டும் என்கிற நிலை அவருக்கு வந்துவிட்டது. எதிர்த்து முன்னோக்கி சென்றவர் இப்பொழுது பின்னோக்கி ஓட நினைக்கும் அளவுக்கு அதிர்ந்து போனார். அந்த ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய அடியை பெற்ற உடனே அவர் பின்னோக்கி ஓடி வந்து விட்டார். இப்படியாக அந்த இடத்தை விட்டு வெளியே தள்ளப்பட்டார் உசியா ராஜா. அன்று முதல் குஷ்டரோகியாய் இருந்து தனித்து தனி அறையில் தனி வீட்டில் தங்க வைக்கப்பட்டார். அந்த காலத்தில் குஷ்டரோகத்துக்கு மருந்தில்லை. அவர்கள் தனிமைப்படுத்தப்படுவார்கள். பட்டணத்திற்குள்ளேயே இருக்க முடியாது. ஊருக்கு வெளியே தனியாக கட்டடம் கட்டி அங்குதான் தங்க வைப்பார்கள். இப்படி இருக்க உசியா ராஜா குணமாகவே இல்லை. தான் சாகும் வரைக்கும், கடைசி வரைக்கும் குஷ்டரோகியாக தனி அறையிலேயே இருந்தார். அவருடைய குமாரனான யோதாம் ராஜாவின் காரியங்களை எல்லாம் பொறுப்பெடுத்து செய்து வந்தார் ராஜா மரணம் அடையும் வரை. ராஜா உசியா ராஜா மரணம் அடைந்த பின்பு யோதாம் ராஜாவாக்கப்பட்டார். இப்படியாக காரியங்கள் நடந்தது. உசியா ராஜாவுக்கு அவர் தன்னுடைய தேசத்தை வழி நடத்தும் போது அவர் இரண்டாயிரத்தி அறுநூறு பராக்கிரமசாலிகளை, யுத்த வீரரின் தலைவர்களை ஏற்படுத்தினார். இரண்டாயிரத்தி அறுநூறு பேர் இருந்தார்கள். யுத்த வீரர்களை வழி நடத்தக்கூடிய தலைவர்களாய் இருந்தார்கள். யுத்த சேனை அவருக்கு மூன்று லட்சத்தி ஏழாயிரத்தி ஐநூறு பேர் இருந்தார்கள். யுத்தத்திற்கு புறப்படுகிற யுத்த சேனைகளாய் இருந்தார்கள். உசியா ராஜா இந்த சேனைகளுக்கு அவர் கேடகங்களையும் தலைச்சீராக்களையும் பட்டயத்தையும் மேலும் அவர்கள் தரித்துக் கொள்கிற சர்வாயுத வர்க்கம் போன்ற காரியங்களை எல்லாம் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருந்தார் உசியா ராஜா. இப்படி உசியா ராஜா தன்னில் பலப்படும் வரைக்கும் அவர் எல்லா காரியங்களிலும் இராணுவ சேனையிலும் செல்வாக்கிலும் தன தேசத்தில் தேவையான எல்லா காரியங்களிலும் நிறைவாகும் வரைக்கும் அவர் மிகுந்த பொறுமையோடு கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடந்தார். ஆனால் எல்லாம் நிறைவாகி பலப்பட்ட பின்பு கர்த்தருக்கு விரோதமாய் கர்த்தரை கர்த்தருடைய நீதி நியாயங்களை எதிர்த்து நடக்கும் பொழுது நமக்கு தீமை நேரிடும் என்பதை உசியா ராஜாவின் வாழ்க்கை முறையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளலாம். யூதாவின் ராஜாக்களை குறித்து பார்க்கும் பொழுது மிகவும், அதாவது இஸ்ரவேல் ராஜாக்கள் எல்லோருமே பொல்லாப்பான வழிகளில் போய்விட்டார்கள். மிகுதியான அதிகமான ராஜாக்கள் எல்லாரும் அப்படி போய்விட்டார்கள். யூதாவின் ராஜாக்களில் ஒரு சிலர் மட்டும் கர்த்தருக்கு பிரியமாய் நடக்கிறார்கள். ஆனால் அவர்களும் தாங்கள் உயர்த்தப்பட்ட பொழுது விழுந்து போகிறார்கள், கர்த்தரை விட்டு பின்வாங்கி போகிறார்கள்.
கர்த்தரை விட்டு பின்வாங்கி போய்விடுகிறார்கள். இதை சற்று நாம் ஆராய்ந்து கவனிக்க வேண்டும். இது அந்த காலத்தில் யாருக்கோ எப்பொழுதோ நடந்ததல்ல, இன்றும் நாம் செய்கிற காரியமாய் இருக்கிறது. அதாவது நம் வாழ்க்கையில் ஒரு சிலரிடத்தில் போய் கர்த்தரை குறித்து சொல்லும் பொழுது, கர்த்தருடைய நாமத்தை குறித்து சொன்னால் அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? எனக்கு எல்லாம் நிறைவாய் இருக்கிறது, நான் எதற்கு கர்த்தரை தேட வேண்டும் என்று சொல்வார். இது எவ்வளவு பெரிய முட்டாள்தனமான செயலாய் இருக்கிறது, வார்த்தையாய் இருக்கிறது. நிறைவாய் இருக்கும் போது கர்த்தரை நாம் துதிக்க கடமைப்பட்டவர்கள் அல்லவா? நன்றியுணர்வு உடையவர்களாய் இருக்க வேண்டியவர்கள் அல்லவா? கர்த்தர் நமக்கு நிறைவாய் கொடுத்திருக்கும் போதே உண்மையில் உண்மையான அன்பு என்பது கர்த்தர் நமக்கு நிறைவாய் கொடுத்திருக்கிறார் என்று சொல்லும் பொழுது, அப்பொழுது அவர் பாதத்தில் நாம் அதிக அதிகமாய் நாம் இருக்க வேண்டிய காலம் அல்லவா அது. அது நம்ம ஆசீர்வாதத்தை அனுபவிக்கிறோம். கர்த்தருக்கு நன்றியுடையவர்களாய் இருக்க வேண்டும் அல்லவா? அதே சமயத்தில் துன்ப நேரத்தில் நம்மை காப்பாற்றிக் கொள்ள அவருடைய பாதத்தில் நாம் அமருகிறோம். இதை மட்டும் நாம் செய்கிறோம். இது தவறல்லவா? எல்லா நேரத்திலும் கர்த்தரை தேட வேண்டும். துன்ப நேரத்தில், ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அதனால் ஆபத்து வரும்போது நம்மை காப்பாற்றிக் கொள்ள கர்த்தருடைய சன்னதியில் சேருகிறோம், நாம் காப்பாற்றப்படுகிறோம். நன்மையான காரியங்கள் நமக்கு ஏற்பட்டு சுகமாய் நாம் வாழும் போது கர்த்தரை தேட வேண்டும், நன்றி உணர்வு உடையவர்களாக. அப்பொழுதுதான் அந்த நல்வாழ்வு நிலைத்திருக்கும். இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உசியா ராஜாவின் ஆரம்ப காலத்திலிருந்து அவர் நற்காரியங்களை செய்து நன்றாக வந்து எல்லாம் நிறைவாய் பலப்பட்ட உடனே அவர் கர்த்தருக்கு விரோதமாய் செயல்பட்டு குஷ்டரோகியாய் மாறி தனி வீட்டில் ஊரை விட்டு வெளியே தங்க வேண்டிய நிலை வந்தது. அவர் சம்பாதித்த ஆசீர்வாதங்கள் எதையும் அவர் காலத்திலேயே அவர் அனுபவிக்க முடியாமல் போனது. அவரை அடக்கம் பண்ணும் போது கூட அவரை குஷ்டரோகி என்று சொல்லி சற்று தள்ளிதான், வேற நிலத்தில்தான் ராஜாக்கள் கல்லறையில் வைக்காமல் தனியாக தான் வைத்திருக்கிறார்கள். அப்படி என்றால் இது எவ்வளவு மோசமான நிலை. இவ்வளவு நற்காரியங்களையும் செய்து அதன் பலனை அனுபவிக்க முடியாமல் போன ராஜாவாய் மாறி போனார். கொழுப்பான பொருட்கள் சரீரத்திற்கு கெடுதலை விளைவிக்குமோ, இதயத்திற்கு ஆபத்தாய் இருக்கும். அப்படிப்பட்ட காரியங்கள் இருக்குமோ, அது போல பெருமை என்பது நம்மளுடைய மனதிற்கு, நம்மளுடைய உயிருக்கு ஆபத்தாய் இருக்கிறது. நாம் சரீரம் கெட்டு போய் மரித்தால் கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் போய் விடலாம், பரிசுத்தமான மனம் இருந்தால். ஆனால் மனம் கெட்டு போனால், நம்ம ஆத்துமா கெட்டு போனால் எங்கே போவது?
மரித்தாலும் அக்னி கடலுக்கு தான் போக வேண்டும், பரலோகத்திற்கு போக முடியாது. சரீரத்தை மட்டும் பாதுகாத்து கொண்டு ஆத்துமாவை கெடுத்து போட்டால் எங்கே போவது? அக்னி கடலே நமக்கு சொந்தமாய் இருக்கும், சொந்த நிலமாய் இருக்கும். தேவையா இது? சரீரத்தை பாதுகாக்க நாம் எவ்வளவு முயற்சிகள் செய்வதை விட அதிக அதிகமாய் நல்ல உணவுகளை தெரிந்தெடுத்து சாப்பிடுவது, உடற்பயிற்சி செய்வது தவறில்லை, செய்யலாம். ஆனால் இதற்கெல்லாம் கொடுக்கும் முக்கியத்துவத்தை நம் ஆத்துமா சுத்திகரிப்புக்கும் நம் ஆத்துமாவை பாதுகாப்பதற்கும் கொடுக்க வேண்டியது அவசியம் அல்லவா? நம் ஆவியும் ஆத்துமாவும் ஆரோக்கியமாய் இருந்தால் சரீரம் எதை சாப்பிட்டாலும் ஆரோக்கியமாய் இருக்கும், அதில் எந்த பாதிப்பும் வராது. வேதாகமத்தை எடுத்து வாசித்து பார்ப்போம். இந்த ராஜாக்களின் எல்லா ராஜாக்களின் புஸ்தகங்களையும் வாசித்து பார்ப்போம். அவர்கள் சாப்பிடும் பொருள்களா அவர்கள் வாழ்க்கைக்கு நோயையும் கிருமிகளையும் கொண்டு வந்தது, அவர்கள் செய்த பாவங்களே கொண்டு வந்தது என்று வேதம் சொல்லுகிறது. யார் பாவம் செய்தார்களோ அதற்கேற்ற பலனை அவர்கள் அனுபவித்தார்கள். நல்ல பொருள்களை சாப்பிடுவதினாலும் நற்காரியங்களை நாம் வந்து நல்ல நல்ல உணவுகளை தெரிந்து கொண்டு பரிசுத்தமான உணவுகள், உயர்ந்த உணவுகள், ஆஹ் உடலுக்கு நன்மை தரும் உணவுகள் என்று தெரிந்து கொண்டு சாப்பிட்டு விட்டால் நோய் நொடி வராது என்று சொல்லிவிட முடியாது. அதற்கு செலுத்துகிற அக்கறையை, அதற்கு செலுத்துகிற நேரத்தை நம் ஆவி சுத்திகரிப்புக்கும் நம் ஆத்தும சுத்திகரிப்புக்கும் நம் ஆத்தும பரிசுத்தத்திற்கும் நாம் முக்கியத்துவத்தை செலுத்தினால் நம் ஆவி சுத்தமாயிருக்கும், பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு இருப்பார், நம் ஆத்துமா சுத்தமாக இருக்கும். சரீரம் ஆரோக்கியமாய் இல்லாவிட்டாலும் ஆரோக்கியம் அடைந்து விடும். ஏனென்றால் ஆவியின் மண்டலத்தில் ஏற்படுகிற மாற்றமே சரீரத்தை பாதிக்கும். அதனால் நாம் தவறு செய்துவிட்டு என்னதான் நல்ல உணவுகளை சாப்பிட்டாலும் நோய் நொடி வருவது நிச்சயம். நாம் பரிசுத்தமாய் வாழ்ந்தால் எதை சாப்பிட்டாலும் நமக்கு நோய் நொடி வராது, எந்த தீங்கும் நமக்கு நெருங்காது, வியாதிகள் வராது, இருந்தாலும் போய்விடும் பரிசுத்தமாக்கி கொண்டால். நம் மனமே முக்கியம். நம் ஜீவனை காக்க நாம் நம் ஆத்தும சுத்திகரிப்புக்கும் ஆத்தும பாதுகாப்புக்கும் நாம் நேரத்தை செலுத்துவோம், அக்கறையாய் இருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.